Hi friends, welcome to Suji Bites K G F. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, காராமணி வச்சு ஒரு நல்ல ஒரு கறி சுவையில், கறி குழம்பு சுவையில் ஒரு பச்சை காராமணி வச்சு ஒரு குழம்பு செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள், செய்முறையெல்லாம் நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யாராவது சேனல் புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணு பண்ணிக்கிங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன இதுக்கு என்ன எப்படி எந்த டைப் மசாலா யூஸ் பண்ணி இந்த சூப்பர் டேஸ்டி இந்த காரம் பச்சை காராமணி குழம்பு வச்சுருக்கேன்னு தெரியும். வாங்க இப்போ நம்ம இதுக்கு தேவையான பொருட்கள் செய்முறையெல்லாம் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை முழுசாக பார்த்துட்டு ஒரு லைக் ஒரு கமெண்ட் போடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்திங்கன்னா நான் ஒரு கேஜி அளவுக்கு பச்சை காராமணி வந்து உரித்து கொட்டெல்லாம் எடுத்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன். அடுத்து இதுக்கு ஒரு மசாலா நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு மூணு வெங்காயம், பத்து பல் பூண்டு, ஒரு பெரிய துண்டு இஞ்சி, பச்சை மிளகா, பட்டை, லவங்கம், கொஞ்சோண்டு சோம்பு சேர்த்துன்னு இருக்கேன். எல்லாம் மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு சோம்பு, பட்டை, லவங்கம் சேர்த்துட்டு ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு சின்ன ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லி வச்சு இது மாத்திரம் நம்ம இப்போ அரைச்சிட்டு வரலாம். இது வேறு ஒரு கிண்ணத்தில் ஷிஃப்ட் பண்ணிவிட்டு அதே மிக்சர் ஜாரில் ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்து நம்ம இப்போ அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இது இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இன்றைக்கி நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதனால் குக்கரை சுட ப சுட பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுன்னு இருக்கேன். விட்டுட்டு கருவேப்பிலை கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை தாளிச்சிட்டு, தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி, பூண்டு, பட்டை, லவங்கம், அந்த அந்த விழுது வெங்காயம் அதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விடலாம். அடுத்து வந்து கத்திரிக்காய் வந்து நல்லா குண்டு குண்டான கத்திரிக்காய் இப்படி நான் நாலாக கட் பண்ணி சேர்த்துன்னு இருக்கேன். ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா வந்து ஒரு மீடியம் சைஸ் கட் பண்ணி சேர்த்து அந்த எண்ணெயிலேயே அந்த கத்திரிக்காய் அந்த உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா வதங்கட்டும். அந்த பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா அந்த கத்திரிக்காயெல்லாம் அந்த எண்ணெயிலேயே வதங்குற வரைக்கும் நம்ம வதக்கி விடலாம். அடுத்து வந்து நம்ம வந்து பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம். அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி வந்துட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். மஞ்சள் பொடி, அடுத்து நம்ம உரித்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் காராமணியும் சேர்த்துட்டு நல்லா ஒரு அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் வதங்கட்டும். நல்லா வதக்கி விடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த சூட்லேயே அந்த எண்ணெயுடைய சூட்லேயே அது வந்து அந்த காய் காய்ங்கெல்லாம் சேர்ந்து வதங்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் தக்காளி அந்த பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி வந்து எவ்வளோ வேணுமோ அவ்வளோ விட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். தண்ணி இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க, உப்பு காரம்லாம் போதுமானிட்டு. இது கொஞ்சம் தண்ணியாக, ஏன்னா கொட்டை குழம்பெல்லாம் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் அப்படியே விட்டு அப்படியே அந்த கன்சிஸ்டன்சி சரியாக இருக்கும். குக்கரில் வைக்கும்போது அது வெந்து வரும்போது சரியாக இருக்கும். இந்த அளவுக்கு நான் வச்சுருக்கேன். மூ விசில் போட்டு மூ லிட் போட்டு மூடிட்டு ஒரே ஒரு விசில் விடலாம். எல்லாமே சீக்கிரம் வேகக்கூடிய காய்கறிங்க தான் நம்ம போட்டிருக்கோம். எடுக்கலாம். இப்போ நம்ம ஒரு விசில் விட்டாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். கத்திரிக்காய் எல்லாம் கூட குழையாமல் நல்லா கிடச்சிருக்கு நம்மளுக்கு. அவ்வளோ தான் பாருங்கள். அந்த தண்ணி வந்து இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்ம சப்பாத்தி, ரோட்டி, சப்பாத்தி, தோசை, சாதத்து கூட கூடலாம் போட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். குக்கரில் தண்ணி நம்ம கம்மியாக வச்சுட்டா அது வந்து அப்படியே ஒரு கெட்டி பதத்துக்கு வந்துடும். இந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன் பாருங்கள். நல்லா கம கமான்னு நல்லா கறி குழம்பு வாசம் வருது. கண்டிப்பாக ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் இந்த இப்படி இந்த மசாலாவை ரெடி யூஸ் பண்ணி. அவ்வளோ தான் நம்மளை எவ்வளோ எவ்வளோ டேஸ்டியான பச்சை காராமணி கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. Thanks for watching Suji Bites K G F and thanks for supporting Suji Bites K G F. Keep supporting. Bye.